நற்பவி யோகி ராம்சுரத் குமார் அன்பு அனைவருக்கும் வணக்கம் எல்லா வீடுகள்லேயும் நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பித்தாலும் சாப்பிடும்போது தான் நிறைய இடத்துல பிரச்சனை வருது டைனிங் டேபிள் வந்த பிறகு தான் கோவமாக இருப்பாங்க டென்ஷன் ஆகுங்க தேவையில்லாத வார்த்தைகளை கொடுப்பாங்க அதே மாதிரி அந்த இடத்துல வந்து ஆரோக்கியம் அப்படிங்கிறதும் கெட்டு போயிருக்கும் நிறைய இடங்களில் ஹெல்த் இஷ்யூஸ் நிறையா இருக்கும் இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் டைனிங் டேபிளில் ஒரு ஏற்றுவோம் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இழுப்பெண்ணெய் நெய் வேப்பண்ணெ இழுப்பெண்ணையும் நெய்யும் ஈக்குவலாக இருக்கணும் வேப்பெண்ணெய் ஒரு டென் டிராப்ஸ் போடுங்க போட்டுட்டு இந்த தீபத்தை ஒவ்வொரு நாளும் உங்கள் டைனிங் டேபிளில் ஒரு மணி நேரம் எரியிற மாதிரி ஏற்றி வைங்க இது வந்து அந்த இடத்துல வந்து தேவையில்லாத சாப்பிடும்போது சமைக்கும்போது வரக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி அங்க வரக்கூடிய பிரச்சனைகளை தடுத்து நிறுத்திரும் அது போலவே அந்த உணவு நல்ல விதத்துல நம்ம சாப்பிட்டு சில இடங்கள்லாம் நல்லா சமைப்போம் நிறைய சமைப்போம் சாப்பிட முடியாத ஒரு சூழ்நிலை உருவாயிடும் இந்த மாதிரி தேவையில்லாத எந்த விஷயமும் நடக்காம அந்த உணவு நல்லபடியா நம்ம சாப்பிட்றதுக்கும் அதன் மூலமா நம்ம உடம்புக்கு ஒரு ஆரோக்கியம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பை ஒரு எனர்ஜியை இந்த தீபம் உருவாக்கும் அப்போ ஒவ்வொரு டை ஒவ்வொரு வீட்டோட டைனிங் டேபிள்லயும் ஒரு மணி நேரம் அது நீங்க பிரம்ம முகூர்த்தத்துல ஏற்றலாம் காலையில ஆறு ஏழு ஏற்றலாம் அல்லது மா இரவு மாலை நேரத்தில் ஆறு மணிக்கு மேல கூட இது நீ ஆறு ஏழு நீங்க இந்த தீபம் ஏத்தலாம் இது போல ஈக்குவலா நெய் இழுப்பெண்ணை ஒரு பத்து டிராப்ஸ் மட்டும் வேப்பெண்ணெய் போட்டு தீபம் ஏற்றுங்க மிக அருமையான ஒரு சக்தி அந்த இடத்துல நிறையும் நல்லா இருப்பீங்க நன்றி வாழ்த்துக்கள் நற்பவி